காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த முதல் வாரத்தில் கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்துவாராக, ஒரு குறைவின்றி நடத்துவாராக. ஆண்டவர் ஒவ்வொரு மாதத்திலும் ஃபர்ஸ்ட் வீக் நம்ம கர்த்தருடைய வார்த்தை வாக்குத்தத்தமாக நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை இந்த மாதத்திற்கான ஒரு வாக்குத்தத்தமாய் வார்த்தையாக நாம மார்க்கு எழுதின சுவிசேஷகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல எல்லாருக்கும் ஒரு தெரிந்த வசனம், மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். ஆமென். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இன்றைக்கான தலைப்பு நான் அப்படியே சொல்கிறேன், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். சொல்லுங்க, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். Anything is possible if a person believe. யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நடக்கும். விசுவாசம் இல்லாதவனுக்கு எதுவுமே நடக்காது. ஒரு ஆமென். நீங்க விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீங்க. ஒரு ஆமென். ஹல்லேலூயா. என்ன காரியம் வாழ்க்கையில் இருந்தாலும் விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் கூடும். இந்த மாதம் ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்று இருக்கிறதா? இல்லை. அவர் சொன்னால் நடக்கும். அவர் காற்றை பார்த்து அதட்டினார், கடலை பார்த்து அமைதியாயிரு என்று சொன்னார். கடலும் காற்றும் அவருக்கு கீழ்ப்படிந்தது. அவர் சொன்னா எல்லாமே நடக்கும். அவர் வார்த்தையில் அற்புதம் இருக்கிறது. பிசாசு அவர் வார்த்தையை பார்த்து பயப்படும். எல்லாம் இந்த உலகம் இயேசுவை பார்த்து பயப்படும். இயேசு ஒரு வல்லமையுள்ள தேவன், அற்புதம் செய்கிறவர், அதிசயங்கள் செய்கிற. ஏன் தெரியுமா? அவர் குருடரின் கண்களை திறக்கிறவர், செவிடரின் செவிகளை திறக்கிறவர், சப்பானிகளை எழுப்பி நடக்க பண்ணுகிறவர், குஷ்டரோகியை சுகமாக்குகிறவர், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற தேவன், செத்து போனவர்களை உயிரோடு எழுப்பின ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவே சொன்னார், என்னால கூடாத காரியம் ஒன்று இருக்கிறதா என்று கேட்டார். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் இயேசுவால முடியுமா முடியாதா? என் கண்ணீரை துடைக்க இயேசுவால முடியுமா முடியாதா? என் போராட்டத்தை மாற்ற இயேசுவால முடியுமா முடியாதா? என் கடன் பிரச்சனைகளை மாற்ற இயேசுவால முடியுமா முடியாதா? என் பாவத்தை நீக்க இயேசுவால முடியுமா முடியாதா? என் உபத்திரத்தை நீக்க இயேசுவால முடியுமா முடியாதா? நீ வியாதியை என்னிலிருந்து நீக்கி போட இயேசுவால முடியுமா முடியாதா? இயேசு கிறிஸ்துவால எல்லாம் முடியும். ஹல்லேலூயா.
அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒரு பாஸ்டர் இப்படியாக சொன்னார், அவர் சின்ன பின்னை கொடுக்கவும் அவரால் முடியும், பிளைட்டை கொடுக்கவும் அவரால் முடியும். ஹல்லேலூயா. எப்படி சொன்னா தெரியுமா? ஒரு ஏர்போர்ட்ல போய் நிக்கிறார். திடீர்னு அவருடைய கோட்ல இருந்து ஒரு பட்டன் அறுந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. அந்த பட்டன் இல்லாம அப்படியே போக முடியாது பிளைட்ல, ஏர்போர்ட்ல. அப்போ உடனே இருக்கிற ஊழியர்கிட்ட சொன்னாரு, இது மாதிரி பட்டன் அறுந்து விழுந்துச்சு, ஏதாவது குண்டு ஊசி பின்னு ஏதாவது பின்னு ஏதாவது இருக்குதா பாருங்கன்னு சொன்னாரு. அவர் கேட்டாரு, ஐயா இது ஏர்போர்ட்டு, ஒரு சின்ன பின்னு கூட கிடைக்காது, அந்த அளவுக்கு சுத்தமா நீட்டா இருக்கும். வராம அல்லேலூயா. நிறைய நேரத்தில் அதுதான் நான் சொல்றது, அவ்வளோ பெரிய ஏர்போர்ட்ல ஒரு சின்ன பின்னு கூட உங்களால் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சுத்தமா நீட்டா இருக்கும். கரெக்டா? ஒரு பேப்பர் தூசி எதுவுமே பார்க்க முடியாது. உலகத்துல இருக்க ஏர்போர்ட்டுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாங்கன்னா, நாம் ஆராதிக்கிற தேவனுடைய வீடு எவ்வளவு சுத்தமா நம்ம வச்சுக்கணும். அல்லேலூயா. நான் புரியுதா? அதனால சின்ன ஒற்றை இருந்தாலும் என்ன இருந்தாலும் நம்ம சபையை நம்ம கூட்டணும், பெருக்கணும், வாஷ் பண்ணணும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமா வைக்கிறோமோ அதை கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. ஆலயத்தை சில இடத்துல ஆலயத்தை கே ஏனாதனமா போட்டு விடுறது. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து ஆலயத்தை திறக்கிறதுல அவ ஒற்றை ஒட்டி தொங்கிட்டு இருக்கும், ஆஹ் கேவலமா இருக்கும், அவன் அப்பா பெயிண்ட்ஸ் இல்லாம அது இல்லாம ரொம்ப கொடுமையா இருக்கும். நம்ம ஆலயம் அப்படி இருக்கக்கூடாது. தேவன் வாசம் பண்ணுகிற இடம் தேவனுடைய வீடு, தேவனுடைய ஆலயம். ஹல்லேலூயா. அதனால சொல்லுங்க, ஆலயத்தை நீங்க எந்த அளவுக்கு ஆலயத்தின் மேல வைராக்கியமாய் சுத்தமா வைத்துக் கொள்றீங்களோ அதையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்க, இது என்னுடைய ஆலயம், இந்த ஆலயத்தை நான் சுத்தமாய் பாதுகாப்பேன்.
இந்த ஆலயத்தை நான் சுத்தமாக பாதுகாப்பேன்.
அதனால்தான் இந்த வேலையெல்லாம் நாம செய்யணும். ஆலயத்தை நம்ம ஒரு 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 டஸ்ட் எதுவுமே இல்லாம எந்த அளவுக்கு சுத்தமா வைக்கிறோமோ, நம்ம வீட்டை விட ஆலயத்தை நம்ம சுத்தமாக்கும் போது நம்ம வீடு சுத்தமாகும். அப்போ இந்த ஏர்போர்ட்ல அந்த பாஸ்டர் சொன்ன உடனே, இங்க எங்கேயா கிடைக்கும் அப்படின்னாரு. நீ போ தேடு மகனே அப்படின்னாரு. போய் தேடி பார்த்த உடனே திடீர்னு அவர் கையில கிடைச்சிச்சு ஒரு பின்னு. எடுத்துட்டு வந்து, ஐயா அது கிடைச்சதுன்னு. அப்ப அவர் அதை வாங்கிட்டு சொன்னாரு, என் ஆண்டவர் இந்த பின்னு பின்னு பெரிய விஷயமா, இந்த பின்னை கொடுக்கவும் என் ஆண்டவரால முடியும், இந்த பிளைட்ல போகிறதுக்கும் அதை கொடுக்கிறவரே ஆண்டவர் தான் சொன்னாரு. ஒரு ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற சின்ன காரியமா இருந்தாலும் தேவனால கொடுக்க முடியும், பெரிய காரியமா இருந்தாலும் தேவனால கொடுக்க முடியும். விசுவாசம் என்ன தெரியுமா? நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமா இருக்கிறது. எபிரேயர் பதினொன்னு ஒண்ணில் சொல்லியிருக்கிறது. விசுவாசம்னா என்னன்னு சொல்றேன், விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமா இருக்கிறது. விசுவாசத்தை நம்ம கண்ணால பார்க்க முடியாது, அதை நம்ம உறுதியா நம்பலாமே தவிர அதை நம்ம கண்ணால பார்க்க முடியாத ஒரு காரியம். ஆமென், ஹல்லேலூயா. நம்பிக்கை வேற, விசுவாசம் வேற. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒத்து போகும். ஆனா நம்பிக்கை வேற, விசுவாசம் வேற. நான் இப்போ ஒண்ணு சொல்றேன். இப்போ எ- என் கையில ஒரு என் கையில ஒரு பொருள் இருக்குது. என்ன பொருள் இது சொல்லுங்க? வாய்த்தது என்னது இது? போனு. இது கண்ணு தெரியுதா? இது நம்புறீங்களா? நம்புறீங்களா? இது ஏன் நம்புறீங்க? கையில இருக்குதுன்னு நம்புறோம், கரெக்டா? இப்ப நான் இப்படி சொல்றேன், என் கையில ஒரு கீ கீ சாவி இருக்கிறது, நம்புறீங்களா? சாவி தான் இது, நம்புறீங்களா இல்லையா? இந்த கையில ஒரு சாவி வச்சிருக்கிறேன், நம்புறீங்களா? நம்புறீங்களா? சொல்லுங்க, வாய் திறந்துமா. இந்த கையை நம்புறீங்களா? இந்த கையை நம்புறீங்களா? ஏன் இதை நம்புறோம்? நான் சொல்றதுனால நம்புறீங்களா? உங்க கண்ணுக்கு தெரியுது அதான் நம்புறீங்க. நான் சொல்றதுனால நம்புறேன். இதுல நான் ஒரு கீ வச்சுட்டு இருக்கேன்ற, சாவி இருக்கேன்ற, நம்புறீங்களா? நம்பல. ஏன்னா கண்ணுக்கு தெரியல, அதனால நான் நம்பல. இதை நான் பார்க்கிறேன், சாவி நான் சொல்றேன், சொன்னால் நீங்க பார்த்து உங்க கண்ணுக்கு தெரியும் போது நம்புறீங்க. இதுதான் நம்பிக்கை. ஒரு அல்லேலூயா. ஆனா விசுவாசம் என்ன தெரியுமா? இந்த கையில நான் சாவி இருக்குன்ற, ஆனா இல்ல, உங்க கண்ணுக்கு தெரியல. ஆனா எப்ப தெரியும் தெரியுமா? அது நடக்கும் போதுதான், அந்த விசுவாசம் வெளிப்படும் போதுதான் தெரியும், என் கையில் இன்னொரு சாவி இருக்கு. இதுதான் விசுவாசம். புரியுதா நான் சொல்றது? விளங்குதா? கண்ணுல தெரிகிறது தான் நம்பிக்கை. ஒரு பொருளை பார்க்கறது தெரியுதுன்னா நம்பிக்கை. ஆனா தெரியாமே உள்ள இருக்கும், அதான் விசுவாசம். ஆண்டவர் எனக்காக பரலோகத்தின் திறவுகோலை வைத்திருக்கிறார். ஆசீர்வாதத்தின் திறவுகோல், ஐஸ்வர்யத்தின் திறவுகோல், சுகத்தின் திறவுகோல், அற்புதத்தின் திறவுகோல், பரிசுத்தத்தின் திறவுகோல், என் வாழ்க்கையின் திறவுகோலை கர்த்தர் வைத்திருக்கிறார். இது என் கண்ணுக்கு தெரியல, ஆனாலும் நான் நம்புகிறேன். கண்டு ஆண்ட ஆண்டவர் சொன்னாரே, கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். இன்னைக்கு இதை பார்க்கும்போது இந்த சாவியில ஒரு சாவி மட்டும்தான் இருக்கிறது எனக்கு தெரியும், நம்பிக்கை. ஆனா ஆண்டவருக்கு எனக்கு தெரியாம எத்தனையோ நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் சுகத்தையும் பலத்தையும் கர்த்தருடைய கரத்தில் வைத்திருக்கிறார். என் கண்ணுக்கு தெரியல, ஆனா இதெல்லாம் கர்த்தர் எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒரு கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். இதுதான் விசுவாசம். மறக்க கூடாது, புரியுதா? கண்ணுல தெரியுது நம்பிக்கை, தெரியாமல் இருக்கிறது விசுவாசம். அப்போ நான் உங்களுக்கு ஒரு சொல்றேன், ஒரு காரியம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அது நடக்கும், ஒரு சதவீதம் நடக்காது என்று நீங்கள் நம்பும் பொழுது, புரியுதா? நம்பும் பொழுது தேவனை சார்ந்து நீங்கள் இருக்கிறீங்க பாத்தீங்களா, அது வேறு விசுவாசம் இல்லை. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நடக்கும், ஒரு சதவீதம் டவுட்டா இருக்குன்ற பாருங்க, அது பேரு விசுவாசம் இல்லை. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாசிபிளே இல்லை, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நடக்கவே நடக்காது, ஒரே சதவீதம் நான் நம்புறேன், ஆண்டவர் நினைச்சால் நடக்கும் நினைக்கிறீங்க பாருங்க, அதுதான் விசுவாசம். அல்லேலூயா.
நான் கஷ்டப்பட்டு எவ்வளோ முயற்சி முயற்சி பண்ணி என் குடும்பத்தை ஒரு அளவுக்கு கொண்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கிட்டி சேர்த்துட்டேன்னா என் குடும்பம் கரையேறிடும். இப்ப நான் ஆண்டவரை நம்புறேன்றது நம்பிக்கை கிடையாது. ஒண்ணுமே இல்லை. அடி அடி அடிச்சட்டியை சுரண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கடன் கட்டுறதுக்கு வழி இல்லை, வட்டி கட்டுறதுக்கு காசு இல்லை, பிள்ளைகளை படிக்க வைக்க காசு இல்லை, வேலைக்கு போறதுக்கு வழி இல்லை, எதுவுமே இல்லாம ஒரு தலைமட்டமாய் யாருமே யாருடைய உதவி இல்லாம இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு தெரியும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இது நடக்காது. இந்த உலகம் சொல்லுது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நடக்காது. ஆனாலும் காணாதவர்களை காண்கிறது போல அழைக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனை நான் நம்பி விசுவாசிக்கிறேன். அது என்னுடைய வாழ்க்கையில நடக்கும் என்று ஒரு சதவீத நம்பிக்கையோடு கர்த்தர்கிட்ட வரைக்கும் பாருங்க. அதுதான் விசுவாசம். அதுதான் உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வரும். அதுதான் உங்க வாழ்க்கையில் அதிசயங்களை கொண்டு வரும். அதுதாங்க இன்னைக்கு நான் சொல்றேன், விசுவாசத்தை நீங்க காணா இல்லாதவங்களை இருக்கிறது போல அழைக்கிற தேவன் தான் கர்த்தர். ஆமென். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை இந்த மாசத்துல சொல்றேன். விசுவாசத்தோடு சோம்பேறியாடு இல்ல தூக்கத்தோடு கேட்டிருக்கீங்களா தெரியாது. உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாசத்துல எது முடியலையோ அதை நம்பிக்கையோடு கர்த்தரை நீங்க விசுவாசித்தீங்கன்னா அது முடியும். எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். Everything is possible. எல்லாமே முடியுங்க. இன்னைக்கு இந்த முடியாதது என்பது இந்த வா- இந்த மாசத்துல இந்த நாட்கள் உங்களுக்கு முடியாதது என்பது இல்லவே இல்லை. கர்த்தரை விசுவாசிக்கணும். ஆமென். ஆப்போசிட்டா சொல்றேன், புரியும் இப்ப உங்களுக்கு விளக்கம். நான் ஆப்போசிட்டா சொல்லுகிறேன். என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு ஆள் என்ன பண்ணாருன்னா, ஆண்டவர் சொன்னாரு, புதிய ஏற்பாடு சொன்னாரு, அந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னால், தன் அவன் சொல்லும் போது அந்த அவன் சொன்னபடியே ஆகும் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, பெரிய ஒரு மலை இருக்கிறதா, அந்த மலையை பார்த்து ரெண்டு பேர் இருக்கீங்க விலகத்தம்மா, உங்க பக்கத்துல ஒரு பெரிய மலை இருக்கிறதா, அந்த மலையை பார்த்து அடியோடு பெயர்ந்து போய் கடல்ல விழு அப்படின்னாலும் நடக்கும் அப்படின்னு பைபிள் சொல்லியிருக்கிறது. இதுல ஒரு ஆள் என்ன பண்ணாருன்னா, ஓ மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல போனா போக நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, பைபிள் எடுத்துக்கிட்டார். கூட ஒரு பையனை கூப்பிட்டுக்கிட்டார். கூப்பிட்டு நேரா போனார். போயிட்டு ஜெபம் பண்றாரு. உபவாசம் இருந்து ஏழு நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றாரு. மலையே கடல்ல போய் விழணும், மலையே கடல்ல போய் விழணும், இப்படியே நான் ஜெபம் பண்றாரு. ஒரு நாள் ஜெபம் பண்றாரு, ரெண்டாவது நாள் ஜெபம் பண்றாரு. பையன் சொல்றாரு, மலை போய் பாடுறான், எதனா அசைஞ்சிருக்குதான்னு. அவன் சொல்றான், ஒன்னும் அசையல. நாலாவது நாள் ஒன்னும் அசையல. இதே மாதிரி சொல்ற, ஏழு நாள் ஏழாவது நாள் இன்னைக்கு போய் பாரு, மலை போய் கடல்ல விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விசுவாசமா உபவாசத்தோடு ஜெபம் பண்றாரு. அந்நிய பாஷை பேசி நல்லா ஜெபம் பண்ணிட்டு இன்னைக்கு போ அந்த மலை பெயர்ந்து விழுந்திருக்குன்னு சொல்றாரு. அந்த பையன் போய் எட்டி பார்த்தான், மலை அசையவே இல்லை. அது சொன்ன, ஐயா மலை இருக்கிற இடத்துலயே தான் இருக்குது, ஒரு அசைவும் ஒரு நூல் கூட நகரலன்னு சொன்னான். அப்படின்னு அவன் சொன்னான், நான் பைபிள் எடுத்து வச்சுட்டேன், வாடா போலாம், இது எனக்கு அன்னைக்கே தெரியும். ஒரு ஆமென். இது ஏழு நாளுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் இதெல்லாம் நடக்காதுன்னு. இப்படி நீங்க நம்பிக்கை இல்லாம விசுவாசம் இல்லாம ஆண்டவர்கிட்ட வந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது ஏழு நாள் உபவாசம் இல்ல, எழுபது நாள் உபவாசம் இருந்து ஜெபித்தாலும் உங்கள் வாழ்க்கையில ஒன்று நடக்காது. அவன் ஜெபம் பண்றதுக்கு எதுக்கு போனா, இன்னொரு உதாரணம் சொன்னா புரியும் பாருங்க. ஒரு மூணு நாலு சகோதரிகள் ஒன்று கூடி என்ன பண்ணாங்க, மழை வேண்டும் ஜெபிக்கிறதுக்காக போனாங்க. ராமே மழை வேணும்னு ஜெபிக்கிறதுக்காக போகும்போது எதுக்காக ஜெபம் பண்ண போறாங்க? மழை வரணும்ட்டு. இதுல ஒரு அம்மா என்ன பண்றாங்க, கொடை எடுத்துட்டு போறாங்க. வெயில் அப்படியே காய் தீயோ தீய நூத்தி அஞ்சு டிகிரி நூத்தி பத்து டிகிரி வெயில் காட்டு காட்டுன்னு காட்டுது. நாலு பேர்ல மூணு பேர் நடந்து வராங்க, இந்த ஒரு அம்மா மட்டும் கொடை எடுத்துட்டு போறாங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற மூணு பேர் கேட்டாங்க, என்ன அருள் இருக்கா இல்லையா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா, வெயில் இந்த காட்டு காட்டு காட்டிட்டு இருக்கு, நீ கொடை எடுத்துட்டு வரையனாங்க. அப்ப அந்த அம்மா கேட்டாங்க, எதுக்கு போறீங்க, எதுக்கு டீ போறீங்கன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, ஜெபம் பண்ண போறோம். என்னத்துக்காக ஜெபம் பண்ண போறேன்? மழை வேணும்ட்டு. அதான் நான் கொடை எடுத்துட்டு வரேன். ஒரு கையை தட்டுங்க. இதுதான் விசுவாசம். போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு முடிச்சிட்டு வரும்போது சரியான மழை, எல்லாம் மழை நனைஞ்சிட்டு வராங்க, நம்ம மட்டும் கொடைக்குள்ள நனையாம வராங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
நீங்கள் எந்த காரியத்துக்காக நீங்க போறீங்களோ ஜெபிக்கிறீங்களோ, கர்த்தர் தந்து விட்டார் என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் புறப்பட்டு போகும் பொழுது, கடுகு விதையான விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் அந்த காட்டு தீ மரத்தை பார்த்து வேறொன்று பிடிங்கி சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் நடக்கும்.
Amen.
சந்தேகப்படக்கூடாது. ஆண்டவரால் முடியும். கர்த்தரால் ஒரு சேனைக்குள்ள பாய்வேன், ஒரு மதிலை தாண்டுவேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இதுதான் விசுவாசங்க. இந்த மாசம் எல்லாம் நடக்கும். சொல்லுங்க, நன்மையான எல்லாம் என்னை தேடி வரும், நன்மையானது எல்லாம் நடக்கும். இது வரைக்கும் நான் காத்திருந்த எல்லா காரியங்கள், காத்திருந்த காத்திருந்த என் கண்கள் பூத்து போனது. இந்த மாதத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் என் வாழ்க்கையில செய்வார். சொல்லிட்டே வாங்க. என் கணவன் மாறுவாங்க, என் மனைவி மாறுவாங்க, என் பிள்ளைகள் மாறுவாங்க, என் கடன் மாறும், என் பிரச்சனை மாறும், என் உபத்திரவம் மாறும், என் வியாதி மாறும், என் சஞ்சலிப்பு மாறும், என் ஊழியம் மாறும், என் வேலை மாறும், என் பிசினஸ் மாறும். எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். ரீபா ரபா சாத்தனா ரபா. விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் கூடும். ஆமென். ஹல்லேலூயா. என் தேவன் அதை செய்வார். என்னால முடியாததுதான் என் தேவனால் எல்லாம் கூடும். அந்த தேவனை விசுவாசிக்கிற எனக்கு அவருடைய வித்து எனக்குள்ள இருக்கிற தேவன் என் வாழ்க்கையில செய்வார். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா.
Hallelujah.
இதுதான் இப்ப நான் இன்னொரு ஒண்ணு, இன்னொரு உதாரணம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு காரியமோ இல்லை ஒரு செயலோ ஒரு பொருளையோ நான் சொன்னல, கண்டு பார்த்துட்டு இல்லை அதை ருசி பார்த்துட்டு இல்லை அதை அனுபவிச்ச பிறகு நம்புறது விசுவாசம் இல்லை. அதை பார்க்காமையே அதை ருசிக்கணும், அனுபவிக்கணும், அதுதான் விசுவாசம். ஆமென், ஹல்லேலூயா. நான் சொல்றேன், சுகம் இல்லாம இருக்கிறீங்களா?
Hallelujah.
சுகம் இருந்தால் உங்கள் சரீரம் எப்படி இருக்கும் என்று நீங்கள் கொஞ்சம் இமாஜினேஷன் பண்ணி பார்க்கணும். விசுவாசத்துல ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுக்க போற, நான் இப்படி இருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. இப்ப நான் இப்படி சொல்றேன் புரியுற மாதிரி நேரம் வர இல்ல. எனக்கு கண்ணே தெரியாது, நினைச்சு கண்ணு தெரியாம இருக்கிறேன். இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. கண்ணு தெரிந்தாதான் இந்த உலகம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அப்ப இமேஜினேஷன் பண்ணி பார்க்கணும். விசுவாசத்துல எனக்கு கண்ணு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? ஓ, இதெல்லாம் அழகழகா தெரியும். யாரெல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் காதுல வரும். ஓ, பகலில் வெளிச்சம், இரவில் இரவா இருக்கும். இது மீன்கள், வண்ண வண்ண மீன்கள், கலர் கலரான மீன்கள், பூச்செடிகள், பூத்தோட்டங்கள், அழகழகான பசுமையான செடிகள் எல்லாமே இருக்கிறது என்று உங்கள் கண்ணு தெரியாமலே நீங்கள் ஒரு ட்ரீம்ஸ்ல ஒரு ஒரு கனவை காண்கிறது போல உங்களுக்குள்ளே ஒரு நினைவுல நீங்கள் அதை வாழும் பொழுது கர்த்தர் இல்லாதவர்களை இருக்கிறதாய் மாற்றுவார். உன்னுடைய எந்த காரியத்தை குறித்து நீங்கள் ஓடுகிறீர்களோ அது நிச்சயமாய் நடக்கும்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
சில பேர் சொல்லுவாங்க, என்ன நல்லா ஆகட்டும், என் வாழ்க்கை பிரச்சனை மாறட்டும், அப்புறம் நான் சர்ச்சுக்கு போறேன். ஒரு ஆமென், ஹல்லேலூயா.
Amen.
நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், திரும்ப சொல்றேன் கேளுங்க.
Hallelujah.
உடம்பு சரியான ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டாதான் உடம்பு சரியாகும். வீட்டுல இருந்தா எனக்கு உடம்பு சரியாகிட்டோம், அப்புறம் அவர் நல்ல டாக்டரா நான் அவர்கிட்ட போறேன்னா ஆகுமா? கரெக்டா? நிறைய பேர் இன்னைக்கு அப்படிதான் சொல்றது. எனக்கு சரியாயிட்டோம், நான் சொல்றேன், அந்த டாக்டர்கிட்ட போங்கம்மா, அவர் நல்ல டாக்டர், நல்ல மருந்து கொடுக்குற, போனா சரியாயிடுவேன். உடனே நம்ம சொல்லுவாங்க, ஆ அது மாதிரி எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, நான் எத்தனையோ பேர் டாக்டர் பார்த்துட்டோம், நீ நான் பார்க்காத டாக்டரை நீ சொல்ற. முதல்ல அவரு எனக்கு சரியாகட்டும், அவர் சரி பண்ணட்டும், போன்லயோ இல்லை அங்கிருந்து அவர் சொல்லட்டும், எனக்கு சரியாகட்டும், அப்புறமே நான் அந்த டாக்டர் போய் பார்க்குறேன். நடக்குமா? எவ்வளோ பெரிய டாக்டர் இருந்தா நடக்குமா? நீ முன்னாடி போய் அவருக்கு உன் உடம்பை காட்டும் பொழுதுதான் உன் பிரச்சனை என்னன்னு பார்த்து அவருக்கு அந்த மருந்து கொடுக்கும். அந்த மருந்து உனக்குள்ள ஏற்றும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை மாறும். அதே போல இயேசுவை நீங்க உண்மையாக தேடி வரும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு மதிப்பு உண்டாகும்.
Amen.
அதெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். நீங்க ஆண்டவரே என் கிட்ட வரட்டும், என் வீட்டுக்கு ஆண்டவர் வரட்டும், என் வீட்டுக்கு இருக்கிற பிரச்சனை ஆண்டவர் மாற்றோம், என் கணவனை மாத்திட்டோம், என் பிள்ளைகளை மாத்திட்டோம், அப்புறம் நான் சர்ச்சுக்கு போறேன். நடக்குமா? அவ்வளவுதான். ஹல்லேலூயா.
Hallelujah.
நீங்கள் ஆண்டவரை தேடி வரும் பொழுது ஆண்டவர் சொன்னார், என்னிடத்தில் வருகிறவர்களை ஒருபோது நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
Amen.
ஹல்லேலூயா.
அப்போ நம்ம சில காரியங்கள் கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாது விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். தோமா சொன்னாரு, இயேசு செத்துட்டு இயேசுவோடு கூட இருந்த பன்னெண்டு சிஸ்டர் ஒரு ஆளு, வேற யாருமே இல்லைங்க. இயேசுவோடு கூட இருந்தால பன்னெண்டுல ஒரு ஆள் தான் தோமா. இயேசு செத்துட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். சீசர்கள் எல்லாம் பதினோரு பத்து பேர் இருக்கும்போது ஆண்டவர் வந்து தரிசனத்தை கொடுக்கிறார். அந்த டைம் தோமா இல்லை. மற்ற பத்து பேர் சொல்றாங்க, இயேசு உயிரோடு எழுந்து வந்தாரியா, எங்களுக்கு காணாரு, எனக்கு தரிசனத்தை கொடுத்தாரியா, நாங்க பத்து பேர் பார்த்தோம், நீ அந்த நேரத்தில் இல்லை. அப்ப சொல்லும்போது தோமா சொன்னா என்ன சொல்லிருக்கோம்? பத்து பேர் சொல்றாங்க, அவன் நம்பி இருக்கணும். அவன் என்ன சொன்னா, நான்லாம் நம்ப மாட்டேன், அவர் உயிரோடு இருந்தாருன்னு நான்லாம் நம்ப மாட்டேன், என் கண்ணு முன்னாடி அவர் வரணும், அவரை என் கண்ணில் பார்க்கணும், அவர் விழாவை ஈட்டியால் குத்துனால என் விரலை விட்டு அங்கே பார்க்கணும், அவன் கையில காயங்கள் இருந்துச்சு, அவன் கையை வச்சு நான் தடவி காயத்தெல்லாம் பார்த்தாதான் நான் நம்புவேன் என்று அவன் தோமா சொன்னான். ஆண்டவரை உடனே அவனுக்கு தரிசனத்தை கொடுத்து சொன்னாரு, கண்டு விசுவாசிக்கிறத விட காணாத விசுவாசிக்கிறது பாக்கியவான்னு சொல்லிட்டு இப்போ பாருன்னு சொன்ன உடனே அவன் கண்ணீரோடு இருந்தான். அதனால தான் தோமாவை இந்தியாவுக்கு ஆண்டவர் அனுப்பிச்சார். அல்லேலூயா. உலகத்திலே சந்தேகம் பிடித்த நாடு எதுனா இந்தியா நாடு தான். அதனால தோமாவை இந்தியாவுக்கு அனுப்பிச்சார். ஆமென். இன்னைக்கு நம்ம எத்தனையோ இன்னைக்கு கிட்டத்தட்ட சபை தொடங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்போது ரெண்டு வருஷமா சர்ச்சைக்கு வரோம். ஆனாலும் ஆயிரத்தி எட்டு சந்தேகம் இருக்கும். என் பிள்ளையை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்ற ஒரு சந்தேகம், என் பிள்ளை என் பேர் மாத்திட்டா எப்படி ஒரு சந்தேகம், எத்தனையோ சந்தேகத்தோடு தான் இன்னைக்கு நம்ம சபைக்கு வந்துட்டு இருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தரை கண்ணை மூடிக்கிட்டு குழந்தைய போல நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஒரு ஆமென், அல்லேலூயா. அப்ப புரியுதா விசுவாசம்னா என்னன்னு சொன்னா புரியுதா, விளங்குதா? விசுவாசம்னா என்னன்னு விளங்குதா? அப்ப இன்னைக்கு நீங்க விசுவாசம்னா எது இல்லையோ உங்க வாழ்க்கையில அதை இருக்கிறத போல நீங்க நம்பிக்கையோடு ஜெபிக்கணும். என்னால முடியாது, ஆண்டவர் எனக்கு கொடுப்பார், இந்த மாசத்துல கொடுப்பார் ஆண்டவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. வீட்டு கட்ட முடியாம பிரச்சனையா இருக்கிறதா, இந்த மாசத்துல ஆண்டவர் அதுக்கு ஒரு யுத்தம் பண்ணுவார், ஆண்டவர் அற்புதம் செய்வார், அந்த மாதம் வீடை கட்டுவேன் என்ற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கணும். புரியுதா நான் சொல்றது கேக்குதா? ஆமென், அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எது முடியலையோ அதை கர்த்தர் முடித்து கொடுப்பார் என்று இந்த வருஷம் இந்த மாசம் வாங்க வேண்டியதை வாங்குவீங்க இயேசுவின் நாமத்துல, விற்க வேண்டியதை விற்கீங்க இயேசுவின் நாமத்துல. உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா தடைகளையும் உடையும் இயேசுவின் நாமத்துல. அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா கதவுகளையும் கர்த்தர் திறப்பார். தேவன் வானத்தின் மதில்களை திறப்பார். இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் கிருபைகளையும் ஜெயத்தையும் பரிசுத்தத்தையும் அபிஷேகத்தையும் வல்லமைகளையும் ஊழிய தாலந்துகளையும் கர்த்தர் நிறைவாய் கொடுக்கிற ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். விசுவாசிக்கிற உங்களுக்கு எல்லாம் கூடும்.
விசுவாசத்தினால் தேவ மகிமையை பார்ப்பீங்க. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க விசுவாசம்னா நீங்க காணப்படாதவைகளை குறித்து நம்பிக்கையோடு இருக்கணும். ரெண்டாவது விசுவாசம்னா புரிஞ்சதா? இப்போ விசுவாசத்தை அதை எப்படி நம்ம செயல்படுத்தணும்னா, ஒரு விசுவாசத்திட்டே இருந்தா ஒண்ணும் நடக்காது. எல்லாமே வெறும் விசுவாசம் பண்ணிட்டே இருந்துட்டு ஒண்ணு நடக்காது. விசுவாசித்துட்டு பிறகு நம்ம என்ன பண்ணோம், ஒரு சில காரியங்களை நம்ம செய்யும் பொழுதுதான் விசுவாசம் நமக்குள்ள இருந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஆமென். விசுவாசம் உனக்குள்ள வந்தால் முதல்ல நீங்க என்ன செய்யணும்னா எழும்பணும். Get up or wake up or arise. ஏசாயா அறுபது ஒண்ணுல இதுதான் நமக்கு போட்டிருக்கிறோம். அரைஸ் அண்ட் ஷைன். நான் இன்னைக்கு அரைஸ் சொல்றேன். ஹல்லேலூயா. ஏசாயா அறுபது ஒண்ணுல எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல உதித்தது. நீங்க முதல்ல இங்க ஷைன் எப்ப ஆகும்னா, எப்ப நம்ம வாழ்க்கை பிரகாசமாய் மாறும், நம்ம குடும்பம் எப்ப பிரகாசமாய் மாறும்னா ஆட்டோமேட்டிக்கா ஷைன் பிரகாசிக்க மாட்டீங்க. ஊழியத்துல பிரகாசம், குடும்பத்துல பிரகாசம், படிப்புல பிரகாசம், வேலையில பிரகாசம், பிசினஸ்ல ஒரு எழுச்சி, இதெல்லாம் நீங்கள் பிரகாசிக்கணும்னா, ஷைன் ஆகணும்னா முதல்ல நீங்க என்ன பண்ணணும்? எழும்பணும். ஆமென், ஹல்லேலூயா. அதான் சொல்றேன், get up or wake up. அப்போ விசுவாசம் உனக்குள்ள வந்தால் முதல்ல நீங்க எழும்ப வேண்டும். நீங்கள் எழும்பும் பொழுதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆம்பிளிஃபைட் மொழிபெயர்ப்பு சொல்லுது, என்ன சொல்லுது? அரைஸ் என்ன அர்த்தம்னா, from spiritual depression to a new life. எழும்பணும் நீங்க. ஆமென். எழும்புனா உங்க வாழ்க்கை ஒரு எழுச்சி, ஒரு மகிமை, ஒரு உங்க வாழ்க்கையில வெற்றி ஜெயம் உண்டாகும். அப்ப நீங்க எழும்பணும்னா எதுல இருந்து எழும்பணும்னா, முதல்ல டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வரணும். Come out from depression. Depression வெளியில வரணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன். ஹல்லேலூயா. என்னன்னே தெரியாது, ஒரு டிப்ரெஷன் இருக்கும். டிப்ரெஷன் என்ன தெரியுமா? மனச்சோர்வு. எப்ப பார்த்தாலும் சோர்வா சோம்பலா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஆவிக்குரிய மனச்சோர்விலிருந்து நீங்கள் எழுந்து வர வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. முதலாவது நீங்க ஆவிக்குரிய மனச்சோர்விலிருந்து எழும்பி வர வேண்டும். ஆவிக்குரிய மனச்சோர்விலிருந்து எழும்பிட்டீங்கன்னா விடியற்காலம் மூணு மணிக்கு எழுந்து ஜெபிப்பீங்க. ஒரு ஆமென். ஏழு மணி சர்ச்சுக்கு ஆறரைக்கு வந்து சர்ச்சில் உட்காருவீங்க. ஒரு ஆமென் சொல்லிட்டு வாங்க. டெய்லி ஜெபத்தை விட மாட்டீங்க. வெள்ளிக்கிழமை நடக்கிற எட்டு மணி பிரேயர் ஏழு மணிக்கு வந்து உட்கார்ந்துருப்பீங்க. உபவாச ஜெபம், இது மாதிரி ஒவ்வொரு ஆண்டவரை தேடுறதுல உற்சாகமாய் ஓடி வருவீங்க. ஆண்டவரை தேடுவீங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவீங்க. உங்களை அறியாமையே நீங்கள் பைபிள் படிக்க ஆரம்பிப்பீங்க, ஜெபிக்க ஆரம்பிப்பீங்க, ஆண்டவரை பத்தி நாலு பேருக்கு சொல்ல ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உனக்குள்ள இருக்கிற சோர்வு இருக்கிறதுனால தான். ஆ இன்னைக்கு நாளைக்கு சொல்லிக்கலாம், ஆ நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கலாம், ஆ நாளைக்கு போய்க்கலாம், சர்ச்சுக்கு அடுத்த வாரம் போய்க்கலாம். இப்படி ஒரு மனசோர்வு, ஆவிக்குரிய மனசோர்வு இருக்கிறதுனால தான் நாம் இன்னும் பிரகாசிக்கல. ஒரு பிரகாசமான வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார் என்றால் அதை நீங்கள் பிரகாசிக்க வேண்டும் என்றால் குப்பையை எடுத்து கோபுரத்தில் அமர பண்ணுகிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவர். நான் குப்பையில, சேற்றுல, பாவத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு ஒரே ஏதோ ஒரு குக்கிராமத்துல மூலையில அடங்கி இருக்கிறேன்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. நீங்க எழும்பினா போதும், கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். உன்னை பேச்சு பேரும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் உன்னை சிறந்திருக்கும்படி கர்த்தர் செய்வார். உன்னை கர்த்தர் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் உயர்ந்திருக்கும்படி கர்த்தர் செய்வார். அப்ப முதலாவது நீங்க ஆவிக்குரிய சோர்விலிருந்து சொல்லுங்க, ஆவிக்குரிய சோர்விலிருந்து எழும்பணும். நல்லா அந்நிய பாஷை பேசணும், ஆவியில நிரம்பி ஜெபிக்கணும், அந்நிய பாஷை பேசணும், எப்பவுமே சுறுசுறுப்பு ஆக்டிவா இருக்கணும்.
ஆமென்.
அப்படின்னு நம்ம ஓடுறது மாம்சத்துல இல்லை. எனக்கு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுன்னு பாட்டு கேட்கும். அந்த அதில் ஆக்டிவா இல்லைனாலும் ஜபத்துல, அந்நிய பாஷை பேசுறதுல, ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்பொழுதும் ஆக்டிவா பதினஞ்சு வயசு வாலிபனை போல அப்படி துள்ளு துடியோடு இருக்கணும்.
ஆமென்.
அந்த ஆவியின் அபிஷேகம் உனக்குள்ள அனல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கட்டும். பிசாசு உன்னை பார்த்து பயப்படும். தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்போது பிசாசானவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா. எப்ப பார்த்தாலும் வார்த்தையை சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, விசுவாசம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்போது ஆவியின் அனலாயிருங்கள். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஆவியில இருக்கணும். ஆவியில செத்து போய் கிடக்கிறோம் நம்ம இன்னைக்கு. நீங்க பிசாசை பார்த்து நாம பயந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நீ ஆவியில எழும்பும் பொழுது, ஆவிக்குரிய மனசோர்வை விட்டு உதறி தள்ளி விட்டு எழும்பும் போது கர்த்தர் உன்னோடு கூடி இருந்து செய்ய வேண்டிய காரியம், உன் மேல ஒரு அக்கினி எரிந்து கொண்டிருக்கிறது. மரணம் உன்னை பார்த்து பயப்படும், பாதாளம் உன்னை பார்த்து நடுங்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் இப்படியா சொல்லிருக்கிறது, get out of bed, wake up. உன் அதுக்கடுத்து முதல்ல என்ன பண்ணோம்? மனசோர்விலிருந்து எழும்பணும், வெளியில வரணும். ரெண்டாவது உன் படுக்கையை விட்டு எழும்பணும்னு சொல்லுது மெசேஜ் டிரான்ஸ்லேஷன். படுக்கை சோம்பேறித்தனத்தை, உன் சோம்பலை படுக்கையை விட்டுட்டு எழும்பி உன் வாழ்க்கையில மனச்சோர்வில் இருந்தோ உன் படுக்கையில் இருந்தோ நீங்க எழுந்தாலே பாதி வாழ்க்கை நீங்கள் சாதித்தது போல. ஹல்லேலூயா. நான் சொல்றத புரியுதா? சோர்வு, சோம்பேறி போல, சோர்வு போல படுத்து கிடந்துட்டே இருந்தனா உன் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்காதுங்க, இருக்கிறதும் இல்லாம போகும். சோம்பேறியை பார்த்து ஆண்டவர் வெறுக்கிறார். ஹல்லேலூயா. சோம்பேறியை எது வரைக்கும் நீ முடக்கிக் கொண்டு உறங்கிக் கொண்டிருப்பாய் என்று நீதிமொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் என்று நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலோ நீங்கள் மனசோர்விலோ நீங்க படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்க வாழ்க்கை இன்னும் எழுச்சி இல்லாம இருக்கிறது காரணம் இதுதாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்கள் விசுவாசிக்காதவரை எது நீங்கள் விசிக்கா விசுவாசிக்காத வரைக்கும் மாறாது, நடக்காது. நீங்கள் விசுவாசிக்கணும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். நீங்கள் விசுவாசித்து எழும்பாத வரைக்கும் எதுவுமே மாறாது. நீங்க விசுவாசிக்கிற எழும்பணும். ஏன்னா கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கும். ஒரு விசுவாசம் மட்டும் விசுவாசம் பண்ணிட்டு அடுத்த மாசம் என் கடன் தீர்ந்துடும், அடுத்த மாசம் என் கடன் தீர்ந்துருன்னா விசுவாசிக்கிட்டே வீட்டுல உட்காந்தா தீருமா?
அதுக்காக வேலை செய்யணும், அதுக்காக ஏதாவது பிரயாசம் பண்ணணும், ஏதாவது ஒன்று செய்யணும். நான் சொன்னல, என் உடம்பு நல்லா ஆயிடும், நல்லா ஆயிடும்னா நல்லா ஆயிடுமா? அதுக்காக டாக்டர் கிட்ட போகணும், மருந்து எடுக்கணும், அவர் சொல்றதெல்லாம் செய்யணும், ஜெபிக்கும் போது அதெல்லாம் மாறிடணும். போல நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே எப்பவுமே நடக்காது. கிரியை இல்லாமல் நீங்கள் விசுவாசிச்சீங்கன்னா அது செத்ததா இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்? விசுவாசித்து அதை செயல்படும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். எனக்கு ஒரு வேலை வேணும்ட்டு வீட்டிலேயே உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன்னா வேலை கிடைக்காது. வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு அந்த வேலைக்காக இன்டர்வியூக்காக நீ இப்போ அட்டன் பண்ணும் பொழுது அங்க தேவன் கிருபையும் இரக்கம் தயவும் உன் மேல வைத்து அந்த வேலையை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது போல தேவனுடைய கண்களில் உங்களுக்கு கிருபை உண்டாயிருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் விசுவாசம் எப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் விசுவாசம் வருகிறதோ, அந்த விசுவாசத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்களோ, விசுவாசத்தின் பிரகாரம் நடக்கிறீங்களோ, கர்த்தர் அப்பொழுது உங்கள் வாழ்க்கை கர்த்தர் மாற்றுவார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றாலும், ஒரு வேலையை, ஒரு ஊழியத்தை எதை செய்யினாலும் நீங்கள் எழுந்து நீங்கள் விசுவாசத்தோடு இதை நீங்கள் செய்யும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அந்த விசுவாசத்தினுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் பலனை தேவன் கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஏன்னா விசுவாசம் இல்லாம நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. நீ விசுவாசிக்க கூடுமானால் உனக்கு எல்லாமே ஆகும். இந்த மாசத்துல ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை வாக்குத்தத்தமா நான் முடிக்கிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, நீங்க தேவனை எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவன் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை அடையாளங்கள் நடக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்றுவார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.